Friends, this is Keerthi Jayakanth, Fashion with Keerthi. இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா it's a very soft. எனக்கு தெரிஞ்சு இது பாகல்புரியிலே ப்ரீமியமாக இருக்குது. ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் Iniya Fashions வந்து திருப்பூர் அந்த பொண்ணோடது தான், ரொம்ப நல்லா இருந்தது. லாஸ்ட் டைம் செம்ம என்கொயரி, கையில் ஸ்டாக் இல்லைன்னாங்க. ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டோம், கையில் ஸ்டாக் கொடுக்க முடியல, என்கொயரி வந்துட்டே இருந்தது. இது 999, 999 பாகல்பூரி வெரைட்டிஸு. ஏன் மேம் இது 999 அப்படின்னா பல்லு வந்து சீக்வன்ஸில் வரும், சீக்வன்ஸ் பல்லுவில் வரும். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த ஷைனிங்கு இது வரும். ப்ளவுஸு மெட்டீரியல் கட்டுறதுக்கு சம்மருக்கு சூப்பராக இருக்குது. இது எல்லாருமே எடுத்துக்கலாம். Colour bright colour, rich colour and variety super. Iniya Fashions Tiruppur. Blouse வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது ஷாமிகா ட்ரெண்ட்ஸ் அவங்களோட இந்த அப்ளிக் ஒர்க் போட்டு இந்த ப்ளவுஸ் போட்டு இந்த டிசைன் பண்ணியிருக்காங்க. Shamika Trends, beautiful stitching and beautiful blouse. இதுக்கு மேட்ச் பண்ணி க்ரீன் கலர் நேற்றே கொடுத்துருக்காங்க ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ். ஆக்சுவலாக இன்றைக்கி நான் ஃபர்ஸ்ட் லைவ் பண்ணும்போதே இது புக் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. சப்போஸ் இதில் கலர்ஸ் இருக்குது, இதில் மல்டிபிள் வேணும்னாலும் அவைலபிலிட்டி இருக்குது. ஸ்டெட்லேயுமே இப்போ மல்டிபிள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஸ்பான்சர்ஸ் நிறைய போகுது அப்படின்றதுனால அதுவுமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. சாரி மறந்துடாதீங்க, கட்டுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. புக்கிங்கை டக்குன்னு போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப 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 நல்லா இருக்குது. புக்கிங் மறந்துடாதீங்க, டக்குன்னு போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த கான்ட்ராஸ்ட் தான் ஹைலைட்டே இன்னைக்கு. Thank you.